Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று ஜூலை பதிமூன்றாம் தேதி காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். கடலூர் மாவட்டம் கீழச்சிறுவையில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அதீத கனமழையாகவும், கடலூர் மாவட்டம் லக்கூரில் பதினான்கு சென்டிமீட்டர் மிக கனமழையாகவும், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் தலா பதினோரு சென்டிமீட்டர் கனமழையாகவும், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் பத்து சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு மாவட்டங்கள்ல நேற்றைய தினம் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவானது. பரவலாக பல இடங்கள்ல இந்த மழைப்பொழிவு பதிவானது. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய ஆந்திர கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வடமேற்கு வங்கக்கடல் நோக்கி நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது வலுவான காற்று சுழற்சியாகவோ மாறுவதற்கான சூழல் உருவாகி இருக்கு. இந்த காற்று சுழற்சி வலுவடைந்து தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா ஊடாக நகரக்கூடும், நிலப்பரப்பு நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த வேளையில கடல் சார்ந்த அலைவான மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய எம்ஜேஓ அலைவு மேற்கு பசிபிக் கடல் நோக்கி நகர தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக சோமாலியா ஜெட் வலுவடைய தொடங்கியிருக்கு. இது போன்ற ஒரு சாதக சூழல் காரணமாகவும் இந்த காற்று சுழற்சி வலுவடைந்து நில இந்திய நிலப்பரப்பு ஊடாக நகர்வதன் காரணமாகவும் வலு வலு வலுவடைந்த ஒரு ஈரப்பதம் மிகுந்த மேற்கு காற்று குவிதல், தீவிரமான மேற்கு காற்று குவிதல் மேற்கு கடற்கரையோர மாநிலங்கள்ல விழ தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதனால் தென்மேற்கு பருவமழை மேற்கு கடற்கரையோர மாநிலங்கள்ல வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும். அதாவது குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, ஆஹ் கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் உருவாகி இருக்கு. ஆஹ் குறிப்பாக கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல இன்று முதல் படிப்படியாக பருவமழை தொடங்கி ஜூலை பதினான்காம் தேதி முதல் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரையிலான ஆறு நாட்கள் பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதீத கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை, சின்னக்கல்லாறு போன்ற பகுதிகள், நீல நீலகிரி மாவட்டத்தின் ஆஹ் அவலாஞ்சி, கேட்டி போன்ற பகுதிகள் எல்லாம் அதீத கனமழை அடுத்து வரக்கூடிய ஐந்து ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் லேசானது முதல் மிதமான மழையும் சாரல் மழையும் பதிவாகக்கூடும். அதே போல காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை போன்ற பகுதிகள் மற்றும் சுற்று வட்டாரங்கள்ல நாளை முதல் தினசரி மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். விட்டு விட்டு மழை பதிவாகும். பருவமழை வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்துல நிலச்சரிவு ஏற்படுவதற்கும், ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அருவிகளில் திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்படுவதற்கும் ஒரு சூழல் நிலவுகிறது. இதனால் ஜூலை பதினேழாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்துல சுற்றுலா பயணிகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அடுத்தபடியாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய தரைக்காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல பெய்து வரும் மாலை இரவு வெப்பச்சலன மழை இன்றுடன் நிறைவடையும். இன்று ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். நாளை முதல் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் ஆஹ் ஒட்டு உள் மாவட்டங்கள்லையும் ஒரு வறண்ட வானிலை நிலவும். பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது வெயில் இருக்கும். மாலை நேரத்துல பெய்யக்கூடிய மழை இருபதாம் தேதி வரைக்கும் தீவிரம் குறைந்து காணப்படும். இந்த மழை இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழகத்தின் அறுவடை விவசாயிகள் அனைத்து விதமான அறுவடை பணிகளையும் மேற்கொள்ளலாம். இந்த இடைவெளி நாட்கள்ல குறுவை ஆஹ் பயிர்கள் பயிரிட்டுள்ள விவசாயிகள் குறுவை பயிர்களுக்கு பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகள், அதே போல உரமிடுதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். ஆஹ் மேலும் வந்து சம்பா பயிரிட விரும்பக்கூடிய விவசாயிகள் நிலத்தடி நீர் ஆதாரம் இருக்கும் நிலையில தாங்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு தண்ணி இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா தற்போது சம்பா பணிகளை மேற்கொள்ளலாம், எந்தவித ஆஹ் குழப்பமும் இன்றி. ஆனால் நான் மேட்டூர் அணையை நம்பிதான் வந்து விவசாயம் சம்பா பணியில ஈடுபட போறேன், இல்ல வந்து ஆஹ் மழைப்பொழிவை நம்பிதான் நான் சம்பால ஈடுபடணும் அப்படிங்கிற விவசாயிகள் சற்று தாமதித்து விதைப்பது நல்லது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் முன்பகுதியை விட பின்பகுதியில் தீவிரமடைந்து காணப்படுவதற்கான சூழல் இருக்கு. மார்கழி மாதம் முழுவதுமே கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதனால மார்கழி மாதம் அறுவடை வருவதை தவிர்ப்பது விவசாயிகளுக்கு நல்லது. ஆஹ் பிறகு ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பட்சத்துல அணைகள் நிலவரம், மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று அடியாக இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சோலையார் அணை பகுதி அணை நூத்தி பத்து அடியாகவும், பரம்பிக்குளம் அணை அணை இருபத்தி நான்கு அடியாகவும், ஆஹ் ஆழியார் அணை எண்பத்தி ஏழு அடியாகவும் இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தின் திருமூர்த்தி அணை இருபத்தி எட்டு அடியாகவும், அமராவதி அணை அறுபத்தி இரண்டு அடியாகவும் இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும் இந்த முதல் சுற்று தென்மேற்கு பருவமழையின் காரணமாக தமிழகத்தின் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக மேட்டூர் அணைக்கு ஒரு குறைந்தது பதினைந்து டிஎம்சி தண்ணீர் அடுத்த பத்து நாட்கள்ல தமிழகத்திற்கு வந்தடையும், மேட்டூர் அணைக்கு வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது நாற்பத்தோரு அடியாக இருக்கக்கூடிய மேட்டூர் அணை வரக்கூடிய நாட்கள்ல கணிசமாக உயரக்கூடும். குறைந்தது பதினைந்து டிஎம்சி தண்ணீர் அடுத்த பத்து நாட்கள்ல மேட்டூர் அணைக்கு வருவதற்கான சாதக சூழல் இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தின் அணை பகுதிகளுக்கும் திருப்பூர் மாவட்டத்தின் அணைகளுக்குமே நீர்வரத்து வெகுவாக அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக குறிப்பாக அந்த பாலக்காடு கணவாய் காற்று பகுதி விவசாயிகள் இந்த சுற்றுல உங்களுக்கு உயிர் கொடுக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள்ல மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் சூழல் இருக்கு. அக்டோபர் மாதம் வரைக்குமே தென்மேற்கு பருவமழை நீடித்து மழையை கொடுக்கும். அக்டோபர் மூன்றாவது வாரம் வரைக்கும் கேரளா தமிழகத்துல வந்து தென்மேற்கு பருவமழை நீடிப்பதற்கான சாதக சூழல் இருக்கு. அதனால தொடர்ந்து காத்திருங்கள், நல்ல மழைப்பொழிவு இருக்கு. நன்றி.